நம திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமை அமுது செய்வித்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்தல் உண்மையாமெனில் உலகர் முன் வருக என உரைப்பார் என்று அந்த திருப்பாடல் இங்கேதான் மலர்ந்தது. ஆம், அருள் தரும் கற்பகாம்பரநாய கபாலீஸ்வர தலத்தில் தான் அந்த திருப்பாடல் திரு ஞானசம்பந்த பெருமான் திருஞான சம்பந்த பெருமான் திருவரலாற்றில் இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது. ஆம், அற்புதமான அந்த இங்கே ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பால் சிவனேசர் என்ற ஒரு அற்புதமான சிவ, அதாவது சிவநெறியில் அப்படி தழைத்து ஓங்கியவர் வாழ்ந்து வந்தார். சிவநெறினா சிவநெறி, அந்த நெறியை பின்பற்றி வாழ்ந்து வந்தவர் தான் சிவனேசர். அவர் என்ன தொண்டு செய்தார் என்றால், மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலா அடியார்தமை அமுது செய்வித்தல் என்ற அந்த தொண்டினை தான் அவர் செய்து வந்தார். ஆம் பெருமானே, இந்த அடியார்களுக்கு திருவமுது அளிக்கும் அந்த பெருந்தொண்டை அல்லவா செய்து வந்தார் அவர். இதற்குதான் மாகேஸ்வர பூசை, பூசைகளிலே சிறந்த பூசை. அவருக்கு அவர் இப்பகுதியில் குபேரனை விட அதிகமாக செல்வம் வைத்து வந்து வைத்துக் கொண்டு வாழ்ந்து வந்தவர். ஆனால் அவருக்கு குழந்தை இல்லை. நெடுநாட்களாக குழந்தை இல்லாததால் இறைவன் திருவருளை கொண்டு இறைவனிடம் கபாலீஸ்வர பெருமானிடம் நாளும் நாளும் வணங்கி இந்த தொண்டினை செய்து வர அற்புதமான ஒரு சிவனேசர் துணைவியார் மணிவயிறு வாய்க்கப்பட்டார். ஆம், மணிவயிறு வாய்க்கப்பட்டு வாய்க்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் மட்டும் மணிவயிறு வாய்க்கப்பட்டார். இந்த மணிவயிற்றில் அற்புதமாக பிறந்தவர் தான் பூம்பாவை. இந்த பல்லக்கில் சென்று கொண்டிருக்கும் பூம்பாவை தான் அவர். பிறந்த நாள் முதலே பெருமானுக்கு பூ பறிக்கும் அந்த தொண்டினை செய்து வந்தவர் பூம்பாவை. சிவனேசரும் தன் தொண்டினை சலிக்காமல் செய்து வந்தார். வினை வசம் பூம்பாவையனார் பூப்பறிக்க செல்லும் போது ஒரு அரவம் தீண்டியது. அரவம் தீண்டி தீண்டியதால் பூம்பாவையார் யாராலும் குணப்படுத்த முடியாமல் இறைவன் திருவடியை சேர்ந்தார். ஆனால் சிவநேசரோ அந்நாளிலே திருஞான சம்பந்தரை பற்றி அறிந்தார் அறிந்திருந்தார். திருஞான சம்பந்த பெருமான் பாண்டிய நாட்டில் நடத்திய அற்புதங்கள், அதாவது நின்ற நீர் நெடுமாறனுக்கு திருநீர் அளித்து நோய் குணத்தைப்படுத்தியது, சமணர்களை வாதில் வென்றது என்போது அற்புதங்களை எல்லாம் அன்றே அறிந்திருந்தார் சிவநேசர். அதனால் திருஞான சம்பந்தர் மீது மிகவும் பேரன்புடன் இருந்தார். அதனால் தன் மகளையும் திருஞான சம்பந்தருக்கே மணமுடிக்க வேண்டும் என்று எண்ணியிருந்த தருணத்தில் பூம்பாவையார் வினைவசத்தால் உயிர் துறந்தார். எல்லாம் இறைவன் செயல். அதனால் என்ன செய்தார் தெரியுமா? பூம்பாவை இறந்தவரை ஒரு குடத்தில் எலும்பும் தோலும் வைத்து கொண்டு அந்த குடத்திற்கு நாளும் பூசை செய்து கொண்டு வந்தார். ஏனென்றால் இந்த பூம்பாவையானால் திருஞான சம்பந்தரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காகவே, திருஞான சம்பந்தரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காகவே நாளும் அந்த குடத்தை விட்டு பூசித்து. இந்நிலையில் திருஞான சம்பந்தர் திரு ஒற்றியூருக்கு எழுந்தருளினார். சிவசிவா. இதை அறிந்த சிவநேசர் மகிழ்ச்சியில் ஆய்ந்தார். மகிழ்ச்சியில் மகிழ்ச்சியில் ஆய்ந்தார். திருஞான சம்பந்த இதை காண வேண்டும், நிகழ்வை கூற வேண்டும், எப்படியாவது ஒப்படைக்க வேண்டும் என்பதை திருஞான சம்பந்தரே இந்த செய்தி தெரிவித்தார் தெரிவித்தார்கள். இவரும் திருஞான சம் இதுபோல் சிவநேசர் என்பவர் தங்களை காண்ப வேண்டும் என்று மிகவும் ஆவலுடன் இருக்கிறார் என்று அறிந்தார். அதனால் அற்புதமாக சிவநேசர் திருஞான சம்பந்தர் மயிலைக்கு வர முற்பட்டார். முற்பட்ட உடனே சிவநேசர் என்ன செய்ய தெரியுமா? இந்த மயிலை வீதி முழுவதுமாக திருவொற்றியிலிருந்து திரு மயிலாப்பூர் வரை அற்புதமாக தோரணம், கமுகு போன்ற தோரணங்கள் அனைத்தும் அமைத்திருந்தார். அந்த அற்புத நிகழ்வெல்லாம் இந்த மயிலாப்பூரில் நடந்தது. திரு ஞான சம்பந்த பெருமானுக்கு காத்திருந்தார், எப்பொழுது வருவார் என்று. இது தருணத்தில் தேவதேவனை திரு கபாலீச்சரத்து அமுதினை வணங்குவதற்கு எல்லாம் வல்ல திருஞான சம்பந்த பெருமான் இங்கு எழுந்தருளினார். எழுந்தருளி சிவநேசரும் அவரை வந்தடி வாழ்ந்தார். நடந்த நிகழ்வுகளை கூறினார். அப்போ.
அப்பொழுதுதான் திரு ஞான சம்பந்த பெருமான் அந்த எலும்பும் சாம்பலமாக அந்த குடத்தை எடுத்து வர சொன்னார். எடுத்து வந்தார்கள், எடுத்து வந்தார்கள். எடுத்து வந்து மட்டிட்ட பொன்னையும் காணல் மடமயிலே கட்டிட்டம் கொண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் சுத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவா என்று அந்த திருப்பதிகம் பத் பாடல் முழுவதும் போதியோ பூம்பாவாய், நீ இந்த விழாவை காணாமல் போய்விட்டாயே. மைப்பழத்த ஒன்கண் மடநல்லார் மாமயிலே கைப்பழந்த நீட்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான். ஐப்பசி ஓண விழாவும் அருந்தமிழ் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். வழக்கை மடநல்லார் மாமயிலை வன்மறியில் துளைக்கில் கபாலி சரத்தான் தொல் கார்த்திகேனார் தலத்தேதிலம் உடையம் தையலார் கொண்டார் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். ஓர்திரை வேலை உலாவும் உயர்மயிலே கூர்தரு வேல்வல்லார் கொற்றம் கொள் சேரிதனில் ஆதரு சோலை கபாலீஸ்வரம் வந்தான் ஆதிரை நான் காணாதே போதியோ பூம்பாவாய். மைபூசம் ஒன்கண் மடநல்லார் மாமயிலே கைப்பூசம் நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். நெய்பூசம் ஒன்புழுக்கள் நேரையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். மடலார்ந்த தெங்கின் மயிலையார் மாசி கடலாட்டு கண்டான் கபாலீச்சரம் வந்தான். அடலால் தேரூரும் அடிகள் அடிபரவி நடமாடல் காணாதே போதியோ பூம்பாவாய். பலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலே கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். பலிவிழா பாடல் செய் பங்குனி உருத்திரனார் ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். தன்னார் அரக்கன் தோள் சாய்ந்து கொண்ட தாளினார் கண்ணார் மயிலை கபாலீச்சரம் வந்தான். பன்னார் பதினெண் கணங்கள் கட்டமினார் கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். தாமரை மேல் நான்முகனும் நாரனும் ஒன்றாக உணர்கிலா மூர்த்தி திருவடியை கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம் அமர்ந்தான். மத்தாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய்.